இந்தியாவில் வருமான வரி கட்டும் பெண்களின் எண்ணிக்கை அதிகரித்திருப்பதாக செய்தி வெளியாகியுள்ளது. ஆண்டுதோறும் வருமான வரி செலுத்துபவர்கள் ஐ டி ஆர் எனப்படும் வருமான வரி ரிட்டர்ன் கணக்கை தாக்கல் செய்ய வேண்டும். இதில் ஒருவரது வருமானம், செலவினம் குறித்த விவரங்கள் இடம்பெற்றிருக்கும். இந்நிலையில் இந்தியாவில் ஐ டி ஆர் தாக்கல் செய்யும் பெண்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக மக்களவையில் மத்திய அரசு தெரிவித்துள்ளது. அதன்படி இரண்டாயிரத்து இருபது இருபத்தி ஒன்று மதிப்பீட்டு ஆண்டில் வருமான வரி செலுத்தும் பெண்களின் எண்ணிக்கை ஒன்று புள்ளி எட்டு மூன்று கோடியாக இருந்தது. இது இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு மதிப்பீட்டு ஆண்டில் இரண்டு புள்ளி இரண்டு ஒன்பது கோடி பேராக அதிகரித்துள்ளது. இது சுமார் இருபத்தி ஐந்து சதவீத அதிகரிப்பாகும். இந்தியாவில் வருமான வரி ரிட்டர்ன் தாக்கல் செய்யும் பெண்களின் நான்கில் மூன்று பங்கு பேர் பத்து மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள். மாநிலங்களின்படி பார்த்தால் மகாராஷ்டிராவில் பதினாறு புள்ளி ஒரு சதவீதம் பெண்கள், குஜராத்தில் ஒன்பது புள்ளி எட்டு சதவீத பெண்கள், உத்தரப்பிரதேசத்தில் எட்டு புள்ளி ஒன்பது சதவீத பெண்கள், தமிழகத்தில் ஆறு புள்ளி எட்டு சதவீத பெண்கள் வருமான வரி செலுத்துகின்றனர். மேலும் இரண்டாயிரத்து இருபது இருபத்தி ஒன்று மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு மதிப்பீட்டு ஆண்டுடன் ஒப்பிடுகையில் மிசோரம், நாகாலாந்து, மேகாலயா, சிக்கிம் மற்றும் தெலுங்கானா ஆகிய மாநிலங்களில் வருமான வரி ரிட்டர்ன் தாக்கல் செய்யும் பெண்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. மொத்தமாக சென்ற ஐந்து ஆண்டுகளில் தனிநபர் வருமான வரி செலுத்துபவர்கள் எண்ணிக்கை பதினைந்து புள்ளி ஒன்பது சதவீதம் அதிகரித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபது மதிப்பீட்டு ஆண்டில் எட்டு புள்ளி ஐந்து ஏழு கோடியாக இருந்தவர்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மதிப்பீட்டு ஆண்டில் ஒன்பது புள்ளி ஒன்பது இரண்டு கோடி பேராக உயர்ந்துள்ளது என்று மத்திய அரசு மக்களவையில் தெரிவித்துள்ளது.